அந்த ஒயிட் அதுல தான் இருக்கும்.
இல்ல, இது இருக்குது, அந்த இது இல்ல.
அம்மா வாங்கம்மா, கொடியேத்திடலாம்.
அதான் கொடி தான்.
அக்கா வாங்க.
இல்லடா, முடிஞ்சு போச்சுடா. மூணு கிளைக்கிழமை கொடியேற்றணும். மூணாவது கிளைக்கிழமை இது.
அமுதாக்கா இல்லையா? ரெண்டு வார்த்தை பேசுங்க. உங்களையும் அமுதாக்காவும் இன்வைட் பண்ணிக்கலாம், அவங்க கோச்சுக்குவாங்க.
பேசுங்க பேசுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். அவர்கள் இந்த தமிழக மக்களுக்காக ஏழை எளிய மக்கள் வாழ்வு மேம்பட வேண்டும் என்று, இந்த தமிழகத்து மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் மாபெரும் இயக்கத்தை 35 லட்சம் தொண்டர்களோடு மதுரை மண்ணிலே ஆரம்பித்தார். இன்று 20 ஆண்டுகளாக இந்த கழகத்திலே பயணம் செய்து வாழ்ந்தார் வாழ்ந்தார், இந்த விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தார் என்று நம்மிடையே கடவுளாக மாறிவிட்டார். அவர் தந்த இந்த புரட்சி தீப கொடியை ஏற்றி வைக்க வந்திருக்கும் ஊர் பொதுமக்கள், அண்ணன் கங்கன் எக்ஸ் ஆர்மி, மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், குழந்தைகள், மகளிர் எல்லோரையும் வரவேற்று வாழ்க கேப்டன் புகழ் என்று சொல்லி சகோதரி எங்கள் ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி மோரூர் அமுதா அக்கா அவர்களையும் மாவட்ட நிர்வாகிகளையும் கழக கொடியேற்ற அன்போடு அழைக்கிறேன்.
கேப்டன்! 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 ஏழைகளின் வள்ளல் கேப்டன்! இதய தெய்வம் கேப்டன்! வாழ்ந்து மறைந்த வள்ளல் கேப்டன்! கேப்டன்! சட்டசபை நாயகன் கேப்டன்! கேப்டன் புகழ்! கேப்டன் புகழ்! கேப்டன்! கேப்டன்!
இப்பெல்லாம் கொடுக்கலாம்ப்பா.
அக்கா வாங்கக்கா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் சாக்லேட் எடுத்து குழந்தைங்களாம் நோட் புக் வாங்கிக்கோங்க. தங்கம்.
ரெண்டு வாரம் பேசிக்கலாம்.
எங்கள் மாவட்ட துணை செயலாளர் அருமை சுகுமார் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இங்க பாருங்க.
அண்ணா வாங்க.
பஸ்ல கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்.
Check check.
வாழ்க கேப்டன், மலர்க கேப்டன்
என்ன எல்லாத்தையும் கொடுத்துறோம்.
மன்றத்தோட இன்று 20ஆம் ஆண்டு அடியெடுத்து இருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இயக்கத்தோட 20 ஆண்டு தொடக்க விழாவில்
அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு
இந்த கணாம்பூர் ஊராட்சி, டேனிஸ்பட்ட ஊராட்சி, லோக்கூர் இந்த மூணு ஊரும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சகோதரர் பிரேமகுமார் அவர்களே, இந்த கணாம்பூரோட துணையை உறுதுணையாக இருக்கும் ஐடி விங்கு மாவட்ட கழகத்தோட செயலாளர் பேராசிரியர் சுதாகர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் எப்போதும் துணையாக இருக்கும் ஒன்றிய கழகத்தோட துணை செயலாளர் அக்கா அமுதா அவர்களே, காடாம்பட்டி பேரு கழகத்தோட செயலாளர் திரு மரியாதை மதியழகன் அவர்களே, இந்த காடாம்பட்டி கிழக்கு ஒன்றியத்தோட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ஆர் செல்வம் அவர்களே, டேனிஸ்பட்டி ஊராட்சி நிர்வாகி நடராஜ் அவர்களே, லோக்கூர் வீராசாமி அவர்களே, வெங்கட் அவர்களே, டேனிஸ்பட்டி நடேசன் அவர்களே மற்றும் யூடியூப் ஊராட்சி செயலாளர் பிரகாஷ் அவர்களே, சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணியோட துணை செயலாளர் செல்வராஜ் அவர்களே, ஞானசேகர் அவர்களே, சேலம் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ஐடி விங்கு மகேந்திரன் அவர்களே, அனைவருக்கும் சடையன் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஓடிட்டே இருக்குது. அப்படியே
இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட 20 ஆண்டு துவக்க விழாவிற்கு எங்களுடைய இந்த அடியெடுத்து வைக்கும்
ஆ இருக்கு. எல்லாம் ஏறி
டக்கு டக்கு டக்குன்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க.
இந்த ஊராட்சி கணாம்பூர் ஊராட்சி என்று நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது எத்தனையோ அரசியல் கட்சி, எத்தனையோ விமர்சகர்கள் எல்லாம் சொன்னார்கள், இது 73வது கட்சி, 74வது கட்சி, காணாமல் தான் போய்விடும். தமிழகத்தில் நிறைய பேர் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாங்கள் ஆரம்பித்த 5 ஆண்டு காலத்திலே 2011 மக்கள் ஆசியோடும் சட்டமன்றத்தில் எங்களுக்கு தலைவர் நின்ற ஒரே தலைவர் எங்கள் தானே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அதே போல இல்லாம காணாம போனோம் இந்த கட்சி என்ற எண்ணிய நேரத்தில் எதிர்கட்சியாக நின்று எங்கள் தலைவர் பஸ் கட்டணத்தை ஏற்றி விட்டார்கள், பால் விலை ஏற்றுகின்றார் குரல் கொடுத்த ஒரே தலைவர் எங்கள் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அதே போல எத்தனையோ நயவஞ்சகர்கள் இந்த கட்சி அழிந்துவிடும் என்ற நேரத்தில் நாங்கள் 73வது கட்சியாக இருந்தபோது மிகப்பெரிய தமிழகத்தில் 3வது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட விளங்கிய போது எல்லாரும் இந்த கட்சி அடுத்தது ஆளுங்கட்சியாக என்ற சொன்னார்கள். அழிந்துவிடும் என்று சொன்னபோது சொன்ன வகையில் அடுத்த ஆளுங்கட்சி 2014 மிகப்பெரிய கேப்டனுக்கு செல்வாக்கு என்று சொன்னார்கள். 2016 நாங்கள் வந்து 2014 எங்களோட மூணாவது அணியாக பாராளுமன்றை சந்தித்தோம். 2016 கேப்டன் மக்கள் நல என்ற கூட்டணியில் போட்டு சிஎம் கேண்டிடேட்டாக அறிவித்தார்கள் எல்லா கட்சிக்கு என்று சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. அதெல்லாம் ஏன் இந்த நாளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டால், நிறைய பேர் இந்த கட்சி அழிந்துவிடும் என்று சொன்னபோது தேமுதிக என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என்று கேப்டன் தொண்டர்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று மக்களுக்கும் அடுத்த எதிர்கட்சி எதிரிகளுக்கும் நாங்கள் எப்போதும் சவாலாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல 2019 எம்பி பாராளுமன்றம் சந்தித்தோம், 2021 பாராளுமன்றம் சந்தித்தோம். அதுக்கப்புறம் எங்க தலைவர் உடல்நிலை சரியில்லாம எங்க அண்ணியார் எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருந்த போது தருணத்தில் எங்க தலைவர் உடல்நிலை சரியில்லாம ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்த நேரத்தில் நிறைய பேர் சொன்னாங்க, கேப்டன் இல்லைன்னா இந்த கட்சி இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு என்ற சொன்ன சொல்லிக் கொண்ட நேரத்தில் எங்க அண்ணியார் பொதுச் செயலர் ஆனாங்க, பொருளாளருக்கு அப்புறம் பொதுச் செயலர் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவர் கேப்டன் தவறிவிட்ட போது இந்த கட்சி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு என்று சொன்ன போது எத்தனையோ பேர் சொன்னாங்க, கேப்டனுக்கு அப்புறம் ஆளே இல்லை ஆளே இல்லைன்னு சொல்லி எங்க அண்ணியார் புரட்சியாக ஜான்சி ராணியாக இன்றும் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். எங்களோட தலைமையில் 2024 பாராளுமன்றம் சந்தித்தோம். எங்களோட போர்படை தளபதி கேப்டனோட புதல்வன் விருதுநகரில் மிகப்பெரிய எல்லா கட்சிக்கும் சவாலாக இருந்தார். இந்த பாராளுமன்றத்தில் டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகத்தையே மாணிக்க தாகூர் தவிடு பொடி ஆக்கினார். அவரே அந்த எலெக்ஷனில் விட்டு கொடுத்ததை மக்களை பார்த்தாங்க, நாங்களும் பார்த்தோம். அதனால வந்து அவர் உண்மையாலுமே ஜெயிச்சிருந்தான். அதில் வந்து சில பேர் நல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவரோட தோல்விக்கு காரணம் என்று மக்களை தெரிஞ்சு கொண்டார்கள். எல்லா கட்சிக்குமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதே போல நாங்கள் எப்பயுமே தோற்றுவிட மாட்டோம் என்றுதான் இந்த நேரத்தை சொல்ல கொண்டு விடைபெறுகிறேன். 20 ஆண்டு கண்டிப்பாக எங்களை சிறப்பாக அடியெடுத்து வைப்பேன் என்று இந்த கனாபுதூர் ஊராட்சியிலிருந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சேலம் மாவட்டத்தில் இந்த சேலம் கிழக்கு மாவட்ட காடாம்பட்டி ஒன்றிய மிக சிறப்பாக தேமுதிக எழுச்சி அடைவோம் என்று உறுதியளித்து வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது நாம இருந்தாலும் வாழ்வது தேமுதிக என்கின்ற வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்கிக்கோங்க, எல்லாம் வாங்கிக்கோங்க.
குட்ரா
வாங்கிக்கோ.
என்ன தெரியுதா?
ஓகே.
போட்டோ பார்த்து
போட்டோ பார்த்து
நீ வாங்குவியா வாங்க மாட்டியா?
இங்க பாரு, இங்க பாரு.
பார்த்துட்டு போறான்.
ஓகே.
வாங்க, வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
சாமி கும்பிட்டு அப்படியே சாப்பிட்டு.
நான் ஃபோன் வருது, வா. யார்?
அங்கே பாரு, ஃபோட்டோ பார். வாங்கிக்கோ. நல்லா படிக்கணும். பாப்பா எத்தனை படிக்கிறீங்க?
மறுபடியும் வராம.
அப்படியா? நல்லா படிக்கணும். ஆ? என்ன டிபார்ட்மெண்ட்டு? அப்படியா? இங்கே படிக்கிறீங்க? உங்கள் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி நான் தான் முன்னாடி. கேட்டு பாருங்க, தெரியும்.
தங்கதுரை.